தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பாலகன் பிரகலாதனின் நம்பிக்கையை மெய்ப்பிப்பதற்காக தூணிலிருந்து வெளிப்பட்ட அவதாரமான நரசிம்மரின் பாதத்தை பற்றினால் கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி பேறு பெறலாம். நாகை மாவட்டம் சீர்காழியை சுற்றியுள்ள தலங்களில் பஞ்ச நரசிம்மர்கள் அருள்பாலிக்கும் திருத்தலங்கள் அமைந்துள்ளன. அடுத்தடுத்த ஊர்களில் அமைந்துள்ள இந்த ஆலயங்களை திட்டமிட்டு ஒரே நாளிலும் தரிசித்து நரசிம்மரின் அருளை பெறலாம். ஸ்ரீ உக்ர நரசிம்மர், ஸ்ரீ வீர நரசிம்மர், ஸ்ரீ ஹிரண்ய நரசிம்மர், ஸ்ரீ யோக நரசிம்மர், ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் என்று பஞ்ச நரசிம்மர்களையும் ஒரே நாளில் தரிசிக்க முடியும். சரி, ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருக்காட்சி தரும் அபூர்வ நரசிம்மரான திருக்குறையலூர் உக்ர நரசிம்மர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். சீர்காழியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும் திருவெண்காட்டிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது திருக்குறையலூர் உக்கிர நரசிம்மர் திருக்கோவில். பக்தர்களின் குறைகளை அகற்றும் ஊர் என்பதால் குறையலூர் என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது திருக்குறையலூர் என்று இந்த தலம் அழைக்கப்படுகிறது. மிகவும் பழமையான இந்த தலத்தை ஆதி நரசிம்மர் தலம் என்றும், தெற்கில் மிகவும் உயர்ந்த நரசிம்ம கஷேத்திரம் இது என்பதால் தட்சிண நரசிம்மர் தலம் என்றும் சிறப்பு பெயரிட்டு அழைக்கிறார்கள் சான்றோர்கள். மேலும் பத்ம புராணம், நாரத புராணம் ஆகியவற்றில் இந்த தலம் ஸ்ரீ பூரணபூரி பூரண நரசிம்ம சேத்திரம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருமங்கையாழ்வார் அவதரித்த தலமே இந்த தலம்தான். பஞ்ச நரசிம்ம தலங்களில் முதலாவது தலமும் இந்த திருக்குறையலூர் தான். இந்த தலத்தில் கருவறையில் உக்ர நரசிம்மர் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருக்காட்சி தருகிறார். நரசிம்மரை இவ்வாறு இரண்டு தாயார்களுடன் சேர்த்து தரிசிப்பது நாம் வேறு எந்த தலத்திலும் காண முடியாத திருக்காட்சியாகும். சிவனை அவமரியாதை செய்யும் வகையில் பார்வதியின் தந்தையாகிய தட்சன் ஒரு யாகம் நடத்தினான். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தந்தைக்கு புத்தி புகட்ட யாகம் நடக்கும் இடத்திற்கு செல்கிறாள். அவளையும் தட்சன் அவமரியாதை செய்யவே யாக தீயில் விழுந்து வருகிறாள் பார்வதி. கோபமடைந்த சிவபெருமான் தனது அம்சமான வீரபத்திரரை உருவாக்கி அனுப்பி அந்த யாகத்தை அழித்து விடுகிறார். மேலும் பார்வதி தேவியை பிரிந்த துயரம் சிவனை வாட்டியது. நரசிம்மர் அவருக்கு இந்த தலத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக திருக்காட்சி தந்து அமைதிப்படுத்தியதாக இந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம் கூறுகிறது.
மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள் பிரதோஷ நாளிலும் அஷ்டமி சுவாதி நட்சத்திர நாட்களிலும் நெய் விளக்கு ஏற்றி பான நெய்வேத்தியம் செய்து வழிபடுகிறார்கள் இத்தலத்தில். அதே போல பித்ருதோஷம் உள்ளவர்கள் அமாவாசை நாளில் இங்கு வந்து நரசிம்மருக்கு திருமஞ்சனம் செய்து இயன்ற அளவு அன்னதானம் செய்து வழிபட்டால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று வம்ச விருத்தியுடன் சீரும் சிறப்புமாக வாழலாம் என்பதும் ஐதீகம். சுவாமி மலைக்கும் திருக்கூடலூருக்கும் இடையே காவிரியில் துணையாறாக பிரியும் மன்னியாறு இந்த தலத்தின் வழியாக சென்றுதான் கடலில் கலக்கிறது. இதன் சிறப்பை வைணவ ஆச்சாரியார்கள் மன்னியில் நீர்தேங்கும் குறையலூர் சீர்கலியின் தோன்றிய ஊர் என்று சிறப்பித்து பாடியிருக்கிறார்கள். மேலும் குலசேகர ஆழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனிகள் ஆகியோரும் இந்த ஆலயத்திற்கு வந்து ஸ்ரீ உக்கிர நரசிம்மரை தரிசித்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் பெரிய திருவடி என்று அழைக்கப்படும் கருடனுக்கும் சிறிய திருவடி என்று அழைக்கப்படும் ஆஞ்சநேயருக்கும் சக்கரத்தாழ்வாருக்கும் திருமங்கையாழ்வாருக்கும் வைணவ ஆச்சாரியார்களுக்கென்றும் தனித்தனி சன்னதிகளும் உண்டு. அதே போல திருமங்கையாழ்வார் அவதரித்த தலம் இது என்பதால் இந்த திருக்குறையலூர் ஆலயத்தில் திருமங்கையாழ்வாருக்கென்று தனி சன்னதியும் அமைந்துள்ளது. துவாபர யுகத்தில் உபரி சிரவசு என்ற மன்னனாக பிறந்த திருமங்கையாழ்வார் இந்த தலத்து நரசிம்மரை வழிபட்டு அடுத்த பிறப்பில் நீலன் என்னும் மன்னனாக இதே தலத்தில் அவதரித்ததாக மங்களபுரி மகாத்மியம் கூறுகிறது. திருமங்கையாழ்வார் 108 திவ்ய தேசங்களில் 86 தலங்களை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். இந்த அடிப்படையில் அவர் அவதரித்த இந்த தலத்து நரசிம்மரை வழிபட்டால் 86 தலத்து பெருமாள்களையும் நாம் தரிசித்த பலனை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் அவதரித்திருந்தாலும் திருமங்கையாழ்வார் இங்கு சுவாமியை மங்களாசாசனம் செய்யவில்லை என்பதும், வேறு தலத்தை மங்களாசாசனம் செய்யும் பொழுது இந்த தலத்து நரசிம்மரை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார் என்பதையும் அறிய முடிகிறது. தை மாத அமாவாசையை ஒட்டி இந்த ஊருக்கு அருகில் இருக்கும் 108 திவ்ய தேசங்களுள் ஒன்றான திருநாங்கூர் என்னும் தலத்தில் 11 கருட சேவைகள் நடக்கும். அப்பொழுது திருநாங்கூரிலிருந்து திருமங்கையாழ்வார் இந்த கோவிலுக்கு வந்து எழுந்தருள்வார். திருப்பல்லாண்டு தொடக்கம் என்னும் தமிழ்மறை பாடி சுவாமியை வழிபடும் வைபவம் அப்பொழுது இங்கு சிறப்பாக நடைபெறும். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் நரசிம்ம ஜெயந்தி அன்று இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கு நடைபெறும் மகா சுதர்சன யாகத்தில் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்தால் வாழ்க்கையில் நீங்காத செல்வங்களை பெறலாம் என்றும் சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். திருக்குறையலூர் ஸ்ரீ உக்ர நரசிம்மர் திருக்கோவில் தினசரி காலை 8 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் 10வது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மங்கை மடம் என்ற ஊருக்கு சென்று அங்கிருந்து 2 கிலோமீட்டர் ஆட்டோவில் பயணித்து திருக்கோவிலை அடையலாம்.
மீண்டும் மங்கை மடம் வந்து அங்கிருந்து பேருந்து மூலம் பூம்புகார் அல்லது சீர்காழி வந்து சேரலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.